மார்கழி மாதம் 2ஆம் நாள் செய்ய வேண்டிய முக்கிய செயல்கள் மற்றும் பலன்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து உடலை தூய்மைப்படுத்தி பாவை நோன்பை தொடங்க வேண்டும். இது உடல் மற்றும் மனதை தூய்மையாக்கி பெருமாளின் அருளை பெற உதவும். நெய், பால் சாப்பிடாமலும் கண்ணுக்கு மை இடாமலும் தலைக்கு மலர் சூடாமலும் இருக்க வேண்டும். இது இச்சை ஆசையை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி ஆன்மீக உயர்வை தரும். செய்யக்கூடாத காரியங்களை செய்யாமலும் தீய சொற்களை பேசாமலும் இருக்க வேண்டும். இது பாவங்களை நீக்கி நல்லொழுக்கத்தை வளர்த்து உள்ளார்ந்த அமைதியை அளிக்கும். அனைவரிடமும் இன்சொல் பேசி முடிந்த அளவு தானம் உதவி செய்தல். இது புண்ணியத்தை பெருக்கி சமூக நல்லிணக்கத்தையும் செல்வ வளத்தையும் தரும். வயத்து வாழ்வீர்காள் என்ற இரண்டாம் பாசுரத்தை ஒதி ஸ்ரீ கிருஷ்ணனை வழிபடுதல். இது மோட்ச பலனை அளித்து வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் பெருமாளின் நேரடி அருளையும் பெற்றுத்தரும்.